Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான புதினா ரைஸ் பிரியாணி ஃப்ளேவரில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதினா எவ்வளோ அளவு எடுத்துக்கிறோமோ அதே அளவு நம்ம மல்லி இலையும் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அரை கப் புதினாவும் அரை கப் அளவுக்கு மல்லி இலையும் எடுத்துருக்கிறேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூடயே தேங்காய் வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு முந்திரி சேர்த்துக்கலாம். இஞ்சி சின்ன சின்ன துண்டு இஞ்சும் கொஞ்சமாக பூண்டு ரொம்ப சேர்த்துக்கலாம். இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 பேருக்கு மட்டும் சமைக்கிற அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ஸோ அரை பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இந்த பச்சை மிளகா ரொம்ப காரம்னால அரை பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதெல்லாம் அரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் ஆயில், 2 ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது நல்லா ஹீட் ஆனதும் ஸ்பைசஸ், பிரியாணிக்கு சேர்க்குற ஸ்பைசஸ் சேர்த்துருக்குறேன். இது பொரிஞ்சு வந்ததும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு ரைஸ் வந்து நான் ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். நமக்கு சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுற ரைஸ்னால எடுத்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் அல்லது ஜீரக சம்பா ரைஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கலர் மாறுற அளவுக்கு நமக்கு வேகணும். இது கூட கொஞ்சமாக புதினா இலைகள் வந்து முழுசாக அப்படி சேர்த்துருக்குறேன். இது கூட ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இது கூட நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா அல்லது கரம் மசாலா ஏதாவது நம்ம சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி இஞ்சி பூண்டு வந்து நம்ம அதனுடைய புதினா இலைகளோடு அரைச்சிருக்கோம். அதனால் இப்போ எதுவும் சேர்க்கலை. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை வந்து நம்ம இதனுடைய சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் ரைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1.5 கப் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சாப்பாடு ரைஸ் எடுத்திங்கன்னா 1 கப்புக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிடணும். சாப்பாடு ரைஸ் வச்சா 2 விசில் வைக்கணும். இப்போ பாஸ்மதி ரைஸ்லாம் எடுத்திங்கன்னா 1க்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு விசில் வச்சாலே கரெக்டாக இருக்கும். கொதிக்க ஆரம்பித்ததும் ரைஸ்லாம் சேர்த்துட்டு இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம திருப்பி ரைஸ் சேர்த்துட்டு கொதி வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் வைக்க வேண்டியதான். நான் இன்றைக்கி சாப்பாடு ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் 2 கப் தண்ணி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு விசில் வச்சா நமக்கு போதும். அப்புறம் ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல சூப்பராக நல்ல வாசனையோட புதினா சாதம் நமக்கு பிரியாணி ஃப்ளேவரில் ரெடி ஆகிட்டு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா வித்தியாசமாக இருக்கும். எப்போவும் நம்ம நார்மலாக புதினா ரைஸ் செய்கிற மாதிரி இருக்காது. இது கூட ஆனியன் ரைத்தா அப்புறம் எக் அதோட வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.